TMK Congress பிரச்சனை வந்து பங்காளி சண்டையா பகையாளி சண்டையா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து அதிக தொகுதி கொடுக்கணும், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குங்கிற தாண்டி எங்க வந்து நிக்கிறாங்கன்னா காங்கிரஸ் இப்போ திமுக அட்லீஸ்ட் ஒரு மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ரொம்ப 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 யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஒருவேளை வந்து காங்கிரஸை இந்த மாதிரி நடத்துனாங்க அப்படின்னா நாங்கள் விஜய் கூட போய் சேர்ந்துப்போம், எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸை கிட்டத்தட்ட கழட்டி விடுற ரேஞ்சுக்கு வந்து திமுக போயிட்டாங்க. ஆனா ஒருவேளை அவங்க வெளியே வந்து தவெக கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வட்டம் வந்து சுருங்கிடும். எப்படி வந்து விஜய் வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா பாக்குறாங்களோ கிட்டத்தட்ட rahul gandhi அப்படிதான் பாக்குறாங்க. அவர் பண்ண அந்த யாத்திரைன்ற விஷயம் வந்து இந்திய அளவுல பெரிய அளவுல பேசப்பட்டது.
அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார்.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் rahul gandhi எப்ப வந்தாலுமே இங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட இந்த கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுறது, வெளியில் நடந்துக்கிற விஷயங்கள், ஒரு டிஷர்ட்டை போட்டு சிம்பிளா அந்த மனுஷன் இருக்கிறது, இது எல்லாமே வந்து rahul gandhi கிட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஆனா நீங்க அந்த ராவா பார்த்தாலுமே அவ்வளவு மாசா இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட வந்து அந்த ஒரு ஒரு ஆறா வந்து செட் ஆயிருக்கு. வேலை தவெக கூட வந்து காங்கிரஸ் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், rahul gandhiயோட முகம் விஜயோட முகம், இது ரெண்டுக்கும் வந்து ஒரு பெரிய கனெக்டிவிட்டியும் ஒரு பாசிட்டிவிட்டியும் கண்டிப்பா வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கு.
திடீர்னு பாத்தீங்கன்னா ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ணணும்னு ஒரு அழைப்பு.
காங்கிரஸ் மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சாலுமே rahul gandhiயோட முகத்துக்காக வந்துட்டு இங்க ஒரு வாக்கு சதவீதம் இருக்குன்றது மட்டும் நம்பப்படுது. ஆனா திமுக கண்டிப்பா காங்கிரஸை வந்து அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. rahul gandhi அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் வந்து திமுக விட்டுட்டு தவெக கூட சேருவாரா? TVK CONGRESS பிரச்சனை வந்து பங்காளி சண்டையா பகையாளி சண்டையா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து காங்கிரஸ் இன்னைக்கு வந்து அவங்க மின்னஞ்சல் மூலியமா அவங்க கட்சிக்காரங்க கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கண்டிப்பா ஆட்சியில பங்கு வேணும், அதிக தொகுதி நம்ம கேட்கணும், உள்ளாட்சி தேர்தலில் நமக்கான விஷயத்தை வந்து அவங்க வந்துட்டு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அது ஒரு மதிப்பை கொடுத்தே ஆகணும். நாலாவது சொல்லப்போனா முக்கியமா நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு செயற்குழு கூட்டம் அந்த இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களை வச்சு நடக்குது. அங்க ஒருத்தர் பேசுறாரு, ரொம்ப தெளிவா பேசுறாரு. எப்படி அப்படின்னா, எங்களுக்கு வந்து அதிக தொகுதி கொடுக்கணும், ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குங்கிற தாண்டி எங்க வந்து நிக்கிறாங்கன்னா காங்கிரஸ் இப்போ திமுக அட்லீஸ்ட் ஒரு மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ரொம்ப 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 யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு கட்சி இத்தனை ஆண்டுகளா இருக்குது, பாரம்பரியம் மிக்க கட்சி, இவ்வளவு ஆண்டுகள் வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில காங்கிரஸ் வந்து சிறுபான்மை ஓட்டு அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் கூட இருக்காங்க தான், அதனாலதான் ஓட்டு வருதுங்கிற அளவுக்கு கொண்டு வந்த ஒரு கட்சி கடைசியில கொஞ்சமாச்சும் எங்களை மதிங்க அப்படின்னு கேட்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க திமுக அப்படிங்கிறதா உண்மை. இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா திமுகல பலரும் வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து திமுகல அதாவது காங்கிரஸ்ல வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காகலாம் நாங்கள் வந்து வேலை செய்ய முடியுமான்னு சொல்லி நிறைய அமைச்சர்களே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு காங்கிரஸை அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நான் சொன்ன ஒருத்தர் பேசினாரு சொன்னாலே அவரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை வந்து காங்கிரஸை இந்த மாதிரி நடத்துனாங்க அப்படின்னா நாங்கள் விஜய் கூட போய் சேர்ந்துப்போம், எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நாலு விஷயங்கள் கேட்குறாங்கல்ல, இதை வந்து திமுகவால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க முடியாதுங்கிறத அவங்க பதில். என்னன்னா, நீங்க தோத்து போற இடத்த தான் எங்களுக்கு கொடுக்க போறீங்க, நீங்க தோல்வி அடைகிற இடத்த எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வைக்கிற டிமாண்டே ரொம்ப வந்து வேற வழியே இல்லை, நீங்க கொடுங்கன்ற மாதிரி தான் அவங்க கேட்குறாங்க. ஆனா அதே வந்து அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இத்தனை தொகுதியை கொடுத்து தோக்க தானே போறீங்க, நான் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும், நான் ஜெயிக்கிற கட்சி கொடுத்து நான் என்ன கூட்டணியை பலமாக்கிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ காங்கிரஸை கிட்டத்தட்ட கழட்டி விடுற ரேஞ்சுக்கு வந்து திமுக போயிட்டாங்க. ஆனா காங்கிரஸ் என்ன நினைக்குது அப்படின்னா, திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டாதான் நம்ம மத்தியில அந்த எம்பிக்கள் அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம ஒன்றியத்துல ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம இது பண்றதுக்கு வந்துட்டு தேவைப்படுவாங்க. ஆனா ஒருவேளை அவங்க வெளியே வந்து தவெக கூட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வட்டம் வந்து சுருங்கிடும். அப்ப ஆட்சியின் அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ப்ரிடிக்டே பண்ண முடியாது தேர்தல் ரிசல்ட்டை. இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா விஜய்க்கு எவ்வளோ ஓட்டு சதவீதம் இருக்குன்றது தெரியாது, காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தா என்ன ஆகுன்றது தெரியாது. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். rahul gandhi நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இங்கே வந்து ஒரு ஃபுட் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுக்குறாரு. அவங்க கூட சேர்ந்தே வந்து சமைக்கிறாரு. நம்ம கூட ட்ரெண்டாக இருக்கும், உப்பு தண்ணி தயிர் அப்படிலாம் சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு. ஒரு மாதிரி பீப்புள் கனெக்ட் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் rahul gandhiக்கு ரொம்ப அதிகம். எப்படி வந்து விஜயை வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக பார்க்குறாங்களோ கிட்டத்தட்ட rahul gandhi அப்படி தான் பார்க்குறாங்க. நீங்கள் rahul gandhiயை வந்து தவறாக பேசுகிறவங்க நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மற்ற கட்சியை சார்ந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. நீங்கள் பொதுவாக rahul gandhiயை பற்றி யார்ட்டையா போய் கேளுங்களேன், அவர் ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனாக தான் பார்ப்பேன். ஏன்னா அவரோட சிம்பிளிசிட்டி, அவர் மேலே வந்து ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வந்து எதிர்கட்சிகள் சொல்லும், எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் rahul gandhi அப்படின்னும் போது எல்லாருக்குமே அவரை பார்க்கும்போது கரிஸ்மேட்டிக் லீடர்ன்ற ஃபீல் வந்து கொடுத்துட்டாரு. இன்னொன்று, அவர் பண்ண அந்த யாத்திரைன்ற விஷயம் வந்து இந்திய அளவில் பெரிய அளவில் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் rahul gandhi எப்போ வந்தாலுமே இங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த கல்லூரி மாணவர்கள்ட்ட பேசுறது, வெளியில் நடந்துக்கிற விஷயங்கள், ஒரு டிஷர்ட்டை போட்டு சிம்பிளாக அந்த மனுஷன் இருக்கிறது, இது எல்லாமே வந்து rahul gandhi கிட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஒருவேளை தவெக கூட வந்து காங்கிரஸ் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், rahul gandhiயோட முகம், விஜயோட முகம், இது ரெண்டுக்கும் வந்து ஒரு பெரிய கனெக்டிவிட்டியும் ஒரு பாசிட்டிவிட்டியும் கண்டிப்பாக வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் நம்புறேன். நிறைய பேர்ட்ட நான் பேசும்போதும் பார்த்தீங்கன்னா அது விஷயம் தான் சொன்னாங்க. விமர்சனமா வச்சா கூட வந்து இப்போ வந்து காங்கிரஸ் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு காரணமா இருந்திருக்கு, அந்த கட்சி எப்படி நீ கூட்டணி வச்சுப்பேன்னு சொல்லி கண்டிப்பா சீமான் போன்றவர்கள் கேட்கலாம். ஏன்னா வந்து தவெக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சீமான் அவர்கள் தான் விஜய் வந்து அந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிச்சு அந்த அளவுக்கு பேசிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க கொள்கை கோட்பாடு அறிவிச்சதுக்கு அப்புறமா ஒரு தனிப்பட்ட முறையில விஜய் அவர்கள் சீமான் கிட்ட நான் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிற ஐடியா இருக்குன்னு சொன்னதுனாலதான் சீமான் அவர்கள் கடுமையா வந்து விஜய் எதிர்த்தான்ற ஒரு கூற்றும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் மேல இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சாலுமே rahul gandhiயோட முகத்துக்காக வந்துட்டு இங்க ஒரு வாக்கு சதவீதம் இருக்குன்றது மட்டும் நம்பப்படுது. அது எந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியாக ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் மேல இருக்கக்கூடிய ஈர்ப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மேல நிறைய பேர் வந்து அவருடைய கொள்கை கோட்பாடுக்காக ஓட்டு போட்டாங்கன்ற தாண்டி அவருடைய முகத்துக்காக ஓட்டு போட்டவங்க, அவருடைய அந்த அந்த ஒரு கரிஸ்மேட்டிக்காக ஓட்டு போட்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்களுக்கும் அது நடந்துச்சு. அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக தான் திமுக சைட்ல இருந்தும் நிறைய விஷயங்கள், இப்போ விளம்பரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வைப் வித் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது எதுக்கு அப்படின்னா அந்த இடத்த வந்து ஃபில் பண்றதுக்காக. ஆனா அது என்னமோ தெரியல, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கொடுத்த அந்த ஆறாவை வந்து யாராலையும் கொடுக்க முடியல. இப்போ அந்த இடத்துல விஜயை வச்சு சில பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா rahul gandhiக்கு அந்த ஆறா வந்து செட் ஆனது நிறைய பேர் தெரியும். நீங்க கூட பார்த்துருப்பீங்க, நாடாளுமன்றத்துல வந்து அவர் பேசும்போது ஒரு இடத்துல வந்துட்டு உங்களால தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கவே முடியாதுன்னு பாஜக பார்த்து மிரட்டி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அதை வந்து நீங்க எடிட்லாம் பண்ணிலாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஆனா நீங்க அதை ராவா பார்த்தாலுமே அவ்வளோ மாசா இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட வந்து அந்த ஒரு ஒரு ஆறா வந்து செட் ஆயிருக்கு. ஸோ இது ரெண்டும் சேரும்போது தவெக கொடியும் காங்கிரஸ் கொடியும் ஒன்றா பறக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு யோசனையாக தான் இருக்கு. ஆனால் திமுக கண்டிப்பா காங்கிரஸை வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. rahul gandhi அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து திமுக விட்டுட்டு தவெக கூட சேருவாரா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா வந்து rahulgandhiக்கு விஜய்க்கும் ஒரு பெரிய நட்பு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மீட்டும் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்ப்பாங்களா, இல்லை ஒரு தேர்தல் அரசியலா தேர்தலை நோக்கி தான் இருக்கணுன்றதுக்காக பார்ப்பாங்களா, இல்லை காங்கிரஸோட எதிர்காலம் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா நாராயணசாமி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, எங் நீங்க தமிழ்நாட்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் கொடுத்தீங்கன்னா நாங்களும் கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. ஒருவேளை அங்கேயும் கொடுத்து இங்கேயும் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ காங்கிரஸ் வந்து ஒரு முக்கியமான சக்தியா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா கேரளா, கேரளா பொறுத்த விஜய் ரசிகர்கள் அதிகம் அங்க. விஜய்க்கு நாங்கள் ஓட்டு போட முடியலையே அப்படின்னு ஏங்குறவங்கெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிலாம் வந்து சில பேர்லாம் பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அங்கே போகும்போது காங்கிரஸுக்கு அடுத்த கட்டமாக அவங்க கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு விஜயோட சக்தியை வந்து பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறாங்க, உங்களுக்கு தொகுதியை தரமாட்டுறாங்க, உங்களை வந்துட்டு ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டுறாங்கன்னு காங்கிரஸ்ல முக்கிய நிர்வாகிகள்லாம் பேசுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்குற விதமாகவும் விஜய் கூட சேர்ந்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வந்து சேகரிச்சிடலாம், கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்ற ஒரு ஐடியாவும் வரலாம். பட் எந்த அளவுக்கு வந்து rahul gandhi அவர்கள் முடிவு பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்போ பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ்ல ரெண்டு டீம் இருக்காங்க. ஒன்று வந்து திமுக கூடவே இருந்துடலான்னு ஒரு டீம் இருக்கு. இப்போ மாணிக்கம் தாக்கூர் உட்பட நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக விட்டு வெளியே வந்துருவோம், நம்ம தானே ஜெயிக்க வைக்கிறோம், நம்ம தானே ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு அதிகாரத்தெல்லாம் கொடுத்துருந்தோம், ஏன் நம்ம திரும்ப கடை தரமாட்டாங்கன்னு சொல்லி அவர் வந்து போர்க்கொடி தூக்கி நிற்கிறாரு. ஆனா காங்கிரஸ் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க, நம்ம வந்துட்டு எப்பவுமே திமுக கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இது எப்படி போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் இப்போ திருமாவளவன்கிட்ட போயிட்டீங்கன்னா டக்குன்னு காங்கிரஸ், தவெக, விசிகா மூணும் சேர்ந்தா எப்படி சார் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு தெரியல, ஆனால் டைட்டில் போட்டுருவாங்க, இங்கே பாருங்க மூணு கூட்டணி ரியாக்ஷன் என்ன அப்படின்ற மாதிரிலாம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து இயற்கையாக அமையக்கூடிய கூட்டணியா இருக்குன்ற மாதிரி எதிர்பார்ப்பும் இருக்கு. இல்லை அப்படின்னா வேற வழியே இல்லாம காங்கிரஸ் வந்து தவெக கூட சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? rahul gandhi Vijay ஒன்றாக இணைந்தால் அது ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்குமா? இல்ல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க, அவங்க தான் கூட்டணி அமைக்க போறாங்க, அவங்க தான் வந்து தேர்தல் எதிர்கொள்ள போறாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.